அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நம்ம ரஷ்யா உக்ரைன் போயிடலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு அணுகுண்டை ஒன்று தூக்கி போட்டார் பாருங்க. காற்று இப்போ ரஷ்யா பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் ஒரே ஒரு புகைப்படத்தில் உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். இப்போதைய நிலைமையில் இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னாவே புரியும், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன அந்த மனுஷன் வந்து இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரே புலம்ப வச்சுட்டார். பெரிய பெரிய ஒரு அறிவிப்பு. நான் ஸோ ஆகஸ்ட் 15 ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் என்ன நிகழ்வு நடக்குன்னு. அதற்கு முன்பு பல அதிரடி சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல், ட்ரம்ப் என்ன சொன்னார், உக்ரைன் என்ன சொல்ல வருகிறது, அமைதி ஒப்பந்தம் ஏற்படுமா ஏற்படாதா, அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கூடுதல் தகவல். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பேச போகிறோம். டைரெக்டாக சம்பவம் இடத்துக்கு போயிட்டே இருக்கலாமா? இன்றைக்கி நேராக ட்ரம்ப் கிட்ட பேச போயிடலாம், தயாராக இருங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கொடுக்கலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நேற்று இரவே ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஸோ நேற்று நான் Ravikumar Somu சேனல் வெளியிட்டதுனால காலைல பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். இந்த பரபரப்பான செய்தியில் ரஷ்யாவுக்கு சாதகமான அறிவிப்புகளை வெளியிட்டுட்டார். ஜெலன்ஸ்கி இதுக்கப்புறம் நான் கண்டுக்க மாட்டேன், என் பேச்சை கேட்கல அப்படின்னா let him டோன்னு சொல்லிட்டு நான் பாட்டு கைவிட்டு போயிட்டே இருந்துருவேன், நீ அவங்களாச்சு ரஷ்யாவாச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிட்டு போயிட்டே இருந்துருன்ற ஒரு அறிவிப்பை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இதனால் ஐரோப்பா தரப்பில் பயங்கரமான ஒரு டிஸ்கஷன். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் பேசுவதற்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்பு நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டி அவர்கள் என்ன சொன்னார்னா, அலாஸ்காவில் பேசுகிற பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் இல்லை, அமைதி பேச்சுவார்த்தைக்கெலாம் இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபார்மலுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன தகவலும் ட்ரம்ப் அவர்களை சொன்ன தகவலும் வந்து நேர்மாறாக, நேர் எதிராக இருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் ஜெலன்ஸ்கி கிட்ட கால் பண்ண போகிறேன், யூரோப்பியன் லீடர்கிட்டையும் நான் பேச போகிறேன், இந்த டீல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான deal, I go to meet our கண்ட்ரின்னு first வந்து ரஷ்யாவுடைய கண்ட்ரின்னு சொல்லிட்டார் அலாஸ்கா. அதுக்கப்புறம் இல்லை அவர் கண்ட்ரி அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. அது இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேர்த்துக்கும் நன்மை அமையும்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இதை நான் சுமூகமாக முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். அந்த வார்த்தையினுடைய சார அம்சம் என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து ஆல்ரெடி அவங்க கண்ட்ரி பெரிய அளவுக்கு பில்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. They have tremendous and potential, அவங்கக்கிட்ட நிறைய அளவுக்கான பொட்டன்ஷியலும் இருக்குது. அதனால் மேற்கொண்டு இந்த வாரம் தொடர்ந்து வளர்த்திட்டே இருந்தோம் அப்படின்னாலும் அவங்க இழக்கிறத விட உக்ரைன் தரப்பில் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டுருவாங்க. அதனால் நான் புடின் அவர்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசுகிறேன், போதும், இந்த வாரம் முடிச்சுக்கலாம், இந்த இயர் எண்டுக்குள்ளார முடிவுக்கு கொண்டு வந்துடலான்றது என்னோடய முக்கிய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இதுதான் நான் அலாஸ்காவில் வந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொரு வார்த்தை, ஜெலன்ஸ்கி இதுக்கு ஆமோதிக்கலை, அந்த மாதிரியான ஏதாவது கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படின்னா ஜெலன்ஸ்கி தான் க்ரீன் லைட்டை எழுந்து டிக் பண்ணியிருக்கிறார். அப்பாவியான அந்த மக்கள் உயிரிழப்பதற்கு ஜெலன்ஸ்கியும் பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா அவருடைய இந்த இன்டிஸ்கிரிமினேட்லி ஆக்டிவிட்டி அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் தான் அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் அந்த மக்கள் இறப்பதற்கு. அவர் இன்றைக்கி புளூடிக் அடிச்சு இன்றைக்கி அவரால் தான் இறக்குறாங்கன்னா அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு இரண்டு பேர்த்தையும் வந்து ஒரே ரூமில் உட்கார வச்சு கண்டிப்பாக நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதையும் மீறி ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை புரிஞ்சுக்கணும். ரஷ்யா நினச்சிருந்தாங்கன்னா ஹைவேல வந்து 4 மணி நேரத்தில் கியூவை பிடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அது மாதிரி பண்ணலை, தரை வழியாக நிறைய ஃபார்ம்லேண்ட் வழியாக தான் உள்ளே வராங்க அப்படின்றதையும் நான் உணர்த்த விரும்புகிறேன். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா சாதாரணமாக பிடிச்சிருவாங்க. So Putin will be a good அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது Putin will be a good அப்படின்னா அந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக குட்டாக தான் அமையும், பேடாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த வார் முடியல அப்படின்னா is a good luck. உக்ரைனுக்கு வந்து நான் குட் லக் சொல்லிட்டு உக்ரைனை நாங்கள் கைவிட போகிறோம், அவ்வளோதான். மேபி அபாண்டன். இனி அவங்களாச்சு அது ஐரோப்பாவாச்சு, அது நான் எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் வெளியேற போகிறேன். ஒன் திங் மட்டும் நடக்கும், கண்டிப்பாக நீங்கள் லேண்ட் ஸ்வாப் நடந்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சம் சேஞ்சஸ், ஒரு சில சேஞ்சஸ் வந்து பேடாக இருக்கலாம், ஒரு சில சேஞ்சஸ் வந்து குட்டாக இருக்கலாம். ஆனால் யாருக்கும் நன்மை அளிக்க போகிறதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் கஷ்டம்தான் கொடுக்கும். இருந்தாலும் நான் வந்து ப்ராப்பர்ட்டியை சேஞ்ச் பண்ண போகிறேன். That maybe a valuable ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லை ஓஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அந்த ஒரு வார்த்தையும் பார்க்க முடியுது. மூன்றாவது தடவை என்ன அப்படின்னா, இந்த லேண்ட் ஸ்வாப்பிங்கில் இப்போ ஜெலன்ஸ்கிக்கு நன்மையாக இருக்கலாம், அது ரஷ்யாவுக்கு தீமையாக இருக்கலாம், இல்லை ரஷ்யாவுக்கு நன்மையாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு தீமையாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் கண்டிப்பாக லேண்ட் ஸ்வாப் இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் அடையாது. அதனால் லேண்ட் ஸ்வாப் பண்ண தான் போகிறேன்ட்டாங்க. ஆனால் என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ லேண்ட் ஸ்வாப் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லலை. அதனால தான் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் என்ன சொன்னார்னா, nobody will going to happy. யாருமே ஒரு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது யாருமே சந்தோஷமாலாம் போக மாட்டாங்க, கொஞ்சம் மனசு இதுதான் போவாங்க. இந்த லேண்ட் ஸ்வாப் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொன்னார். இன்னும் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நம்ம சொன்ன ஒரு பதிலை கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். விக்டர் ஓர்பன் அவரோட பதிலை வந்து சொன்னார். ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் அடிக்கடி ஒரு வார்த்தை சொன்னார். எங்கிட்ட கூட வந்து மீட் பண்ணார். பைடன் காலத்தில் இருக்கும்போது என்னை வந்து மீட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னார், ரஷ்யா வந்து பீட் பண்ண முடியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அவங்க வெல்நோன் பெரிய அளவுக்கான ஒரு நாடு, பெரிய வளங்கள் உள்ள நாடு, ஏற்கனவே நெப்போலியனையும் ஹிட்லரையும் வென்ற நாடு. இந்த நாடை வந்து தனிப்பட்ட முறையில் உக்ரைனாலேயோ இல்லை மற்ற நாடுகளோ வெல்ல முடியுமானா அது முடியாது. இது தேவையில்லாத ஒரு முயற்சி, இதனால் பல மனித உயிர்களை தான் வந்து இழக்குன்ற மாதிரி சொல்கிறார். அவர் சொன்ன ஒரு வார்த்தைகளை சுற்றி வளைச்சி நம்ம என்ன புரிஞ்சிக்கலான்னா, அவங்க நாடுல அவங்க கூட்டமைப்பில் ஒரு நாட்டோட தலைவர் உணர்ந்திருக்கிறாரு, ரஷ்யாவை வெல்ல முடியாதுன்ற உணர்ந்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன போய் சொல்கிறது? ஆனால் இல்லை, உக்ரைன் போயிட்டு ரஷ்யாவை பீட் பண்ண முடியுமா என்ன? பீட் பண்ண முடியாது. What a stupid question அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க, அப்படி இல்லைனா உக்ரைன் வந்து ரஷ்யாவை பிடிச்சிருமா இல்லை அடிச்சிருமான்ற மாதிரி சொன்னப்பட்டதுக்கு அந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது, அவங்க மாஸ் கண்ட்ரி அப்படின்ற மாதிரிலாம் திடீர்னு ரஷ்யாவை போற்றி புகழ்ந்த உடனே எங்கள் பைடன் தரப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. எப்படி நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சொல்லலாம், ஆச்சா பொச்சா ஹோச்சான்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருந்தார். நார்மலாகவே நான் எந்த நாடோட யுத்தத்தையும் எனக்கு பிடிக்கல. 37 வருட யுத்தம், பயங்கரமான சண்டை, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல, திரும்பி பார்த்தா கழுத்து சுளுக்கிற அளவுக்கு சண்டை போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அண்ணன் தம்பியாக ஒன்றா இருக்கிறாங்க, அர்மீனியா அசர்பைசான். இதெல்லாம் யார்? நான் தான், அண்ணன் தான். அதே மாதிரி தான் அந்த டீலை ஏற்படுத்த போகிறேன்றாங்க. ஆனால் நிச்சயம் ரஷ்யா உக்ரைன் வார அமைதி கொண்டு வந்துட்டார் அப்படின்னார்னா ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசுக்கான தகுதியுடைய நபர். ஆனால் யாரால் ஆரம்பித்தாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நோபல் பரிசுக்காக இந்த ஒரு செயலா அப்படின்னா இதில் பல கேள்விகளுக்கான விடைகள் கிடைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஆக்சுவலாக கான்ஸ்பிரசி தியரியில் அமெரிக்கா இப்படி ஒரு முடிவெடுப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பு நான் உக்ரைனுடைய தலைவர்களிடம் சற்று சந்தித்து வந்து விடலாமா? ஏனோ சோகத்தில் கண்ணீர் மல்க ஒருவரை ஒருவர் ஆறுதல் அளித்து அடுத்து நம்முடைய வேலைகளை ஆரம்பித்து விடலாமா, ரஷ்யாவை தாக்கல் நடத்தி விடலாமா, போரை தொடங்கி விடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர சிந்தனையில் இருக்காங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். உடனடியாக ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து குரூப் கால் போடுங்கன்ட்டார். குரூப் கால் வாங்க, எல்லாரும் வீடியோ கால் வாங்க வாங்க வாங்க, குயிக் குயிக் அப்படின்ட்டாரு. நேற்று இரவு எல்லாருமே வீடியோ காலில் வந்தாங்கன்றாங்க. யூரோப்பியன் லீடர் குறிப்பாக 4 தலைவரை சொல்கிறாங்க. ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, அப்புறம் கமிஷனர் உர்சல்லா வண்டர் லியான் அவர்கள், அப்புறம் மீதி வழக்கமாக மும்மூர்த்திகள், இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், நம்ம என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கலாம், திடீர்னு மனுஷன் வந்து ஒரே அடியாக கை விடுறேன்னு சொல்கிறாரு, இல்லை நம்ம வந்து நீ தத்து எடுத்துக்கலாமா உக்ரைனா, அந்த மாதிரி பயங்கரமான ஒரு டிஸ்கஷன். ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து தனது அறிக்கையில் என்ன சொன்னார்னா, நான் வந்து அன்னமிட்டு நான் அன்னத்தில் சத்தியம் பண்ணி சொல்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, நான் வந்து ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், கண்டிப்பாக புடின் வந்து அமைதியை விரும்பலை, அவர் வந்து அமைதியை வந்து சைன் பண்ணவே மாட்டார், எனக்கு இது பிரகாசமாக தெரியுது. இப்போ கூட ஜாப்ரோசிசியா பகுதியில் லட்சக்கணக்கான வீரர்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பிரச்சனையை மடமாற்றம் செய்து இன்னொரு பக்கம் வந்து ஆக்கிரமிப்பு செய்ய மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அமைதியை விரும்பவில்லை. அவர்கள் மீது பொருளாதார தடை விதியுங்கள், நெருக்கடி கொடுங்கள், தொடர்ந்து அவர் ஆக்கிரமிக்க திட்டத்தில் இருக்கிறார்கள். இன்னும் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லட்டுமா? இந்த தகவல் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கான வீரர்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்களாம். எந்த நேரத்துலையும் உக்ரைனை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்களாம். அதனால் நீ உக்ரைன் நாடுகளே, உக்ரைன்ற பாருங்க, ஐரோப்பா நாடுகளே கொஞ்சம் முழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் நம்ம செழித்துக் கொள்ளலாம்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருக்கிறார். அப்போ இவருடைய வசனத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? அங்கே புடின் அவர்களே வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் கையெழுத்து போட்டால் கூட அவர் இல்லை ஒரு டூ பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க தரப்பில் ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கணும், நம்ம அவ்வளோ சீக்கிரம் உட்காரக்கூடாதுன்ற மாதிரியான கோரிக்கை வைக்கிறாங்க. அமெரிக்கா தரப்பில் தெளிவாக இருக்கிறாங்க, தம்பி வந்து சைன் பண்ணணும்னா பண்ணுங்க, ஓரளவுக்கு தான் நாங்கள், இல்லைன்னா எப்படியோ யார் யார் எங்கேயும் அழிஞ்சு போங்க, நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான், அது உங்கள் வார்டு, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், நீங்கள் அடித்தாலும் சரி நீங்கள் பிடிச்சாலும் சரி அது அவ்வளோதான். ஆல்மோஸ்ட்டு இந்த தடவை நாங்கள் கை கழுவி விடுறதை விடுறது தான். அது நீ எவ்வளோ வேறு வசனாலும் பேசு, எவ்வளோ பகீர் தகவல்னாலும் சொல்லு, நீ எந்த பகீர் தகவல் சொன்னாலும் எங்களுக்கு விளையாட்டு செய்தியாக தான் நாங்கள் கருதுவோம். அதனால் நீ எவ்வளோ சீரியஸாக பேசுனாலும் பேசணும்னு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உக்ரைன் பத்திரிகைகளை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை, முன்னாடி இருக்கக்கூடிய முன்கள வீரர்கள்லாம் கொஞ்சம் பெண் எடுத்திருக்காங்க, நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் ஒரு சில பகுதியில் டானக்ஸ் பகுதியெலாம் விட்டுருவாங்கன்ற அடிப்படையில். ஏன்னா அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஃப்ரண்ட் லைன் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் லைன் ஃபுல்லாகவே ரஷ்யா வந்து கேட்குறாங்களாம். அது ரஷ்யாவில் பாதி கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க, இல்லை முழுசாக கொடுக்க போகிறாங்களான்னு தெரில, இல்லை உக்ரைன் எந்த அளவுக்கு உட்காடுறாங்கன்றதும் முழுசாக தெரியல. ஆனால் இந்த பகுதியில் இன்னும் அடுத்த ஒரு வரைபடம் பார்க்குறேங்க. திடீர்னு இன்றைக்கி வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே ரொம்ப வேகமாக அவங்க பாட்டு விறுவிறு நடந்துட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. உக்ரைன்லேருந்து கொஞ்சம் எதிர்த்தாக்குதல் இல்லை. 11, 12ஆம் தேதி நல்லாவே கிளியராக தெரியுது, பெரிய அளவுக்கு முன்னேறுறாங்க. ஏன்னா நம்ம என்ன தான் அடித்து பிடிச்சி போனாலும் டானக்ஸ் ரீஜியனை முழுமையாக அவங்க வசம் கொடுப்பதற்கு புடின் ஒத்துக்கிட்டாரு. இந்த மிரட்டெல்லாம் இப்போதைக்கு தான் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் சீன் போடுவார், அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார்ன்ற மாதிரி அவங்க பத்திரிகையிலே சொல்கிறாங்க. லேண்ட் ஸ்வாப்பிங்க்கு வந்து ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் முழுமையாக நம்மளை இரவு பதிவுலையோ நான் நாளையே கிடைச்சிருவேன். ஆல்மோஸ்ட் மனுஷன் இப்போ 3-4 நாளாகவே தூங்கலை. அவர் தூங்குறாரோ தூங்கலையோ, அமெரிக்கா அந்த நிலைப்பாடு எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் பெரிய அளவுக்கு ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாது, ஆயில் வாங்கக்கூடாதுன்னு தடை விதிக்க ஆரம்பித்தார் அப்படின்னா அமெரிக்காவுக்கு என்னெல்லாம் விளைவுகள் வரும்னா, இனி காலத்தின் கட்டாயம் இந்த பக்கம் பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து டாலருக்கு எதிரான ஒரு நாணயத்தை கண்டிப்பாக உருவாக்கிடுவாங்க. அவங்க எப்போ அவங்க இந்தியாவை எதிர்த்து 50% வரின்னாங்களோ அதுக்கப்புறம் இந்தியா, சீனா, ரஷ்யா, இந்த பக்கம் பிரேசில்லாம் ஒன்றா சேர ஆரம்பித்தாங்கன்னா நம்ம அவங்கள விட பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்த அமெரிக்காவை விட அந்த G7 நாடுகளை விட பொருளாதார மண்டலத்தில் இந்த 4 நாடுகள் 5, 6 நாடுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளம் பெற்றது. இதனால் என்ன பண்ணியிருப்பார், நம்ம மேலும் அடுத்தடுத்து தடைகள் போடுறதுனால டாலர் மதிப்பு வீழ்ச்சி அடையும், அவங்க வளருவாங்க. இதற்கான வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. யாரோ ஒருவர் எங்கேயோ இருந்து உக்ரைனுக்காக நம்மளே நம் மதிப்பை இழக்க வேண்டும் என்று ஆய்வறிக்கைகள் சென்று இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்தியா மீது எடுத்தாங்க.
ஜஸ்ட் 50% வரைக்கும் இந்தியாவுடைய ரியாக்ஷனை அவங்க கவனிச்சிருப்பாங்க. ஏன்னா சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது, அடுத்து பிரேசில் கிட்ட நம்ம பேசுறது, அப்புறம் சீனாவுக்கு போகிறது எல்லாமே பார்த்தோன்னா இவங்க ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் உலக அரசியலை கட்டி காப்பாற்றினது அங்கே உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால, உக்ரைன் மீது பொருளாதார ரீதியாக யாரெல்லாம் ஆதரவு அளிக்கிறாங்களோ அவங்க மீது தடை விதிக்கிறதுனால அமெரிக்கா தனது மொத்த செல்வாக்கையும் இழக்கிறது என்ற ஒரு அறிக்கையை கொடுத்த உடனே போதும், இதுக்கப்புறம் நம்ம வழிக்கு வந்துட வேண்டியதான். ஏன்னா அவ்வளோ தைரியமாக இருக்கிற ஆளுங்களாக இருந்தால் 9ஆம் தேதியே அவங்க பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகளை விதித்திருக்க வேண்டும். உங்களுக்கு மற்றும் ஒரு ஆதாரத்தை கொடுக்க விரும்புகிறேன். சீனாவுக்கு 90 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறார். மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேச்சுவார்த்தை இதுக்கப்புறம் இன்னும் பேச முடியல, அதனால் மறுபடியும் இன்னும் நாங்கள் 90 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம், அந்த தடையை விட பாதி உக்ரைனை கூட பிடிச்சிக்கிட்டோம், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு தேவை என் டாலர் வளரணும், நான் வளரணுன்றாரு. இது ஜெலன்ஸ்கி வந்து அந்த காலத்தில் புரிஞ்சுருக்கணும். எப்போவுமே தன்னுடைய சொந்த பலத்தால் எதிரியை வீழ்த்த முடிஞ்சால் வீழ்த்தணும். அவங்க வராங்க இவங்க வராங்க பின்னாடி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ போனீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்பி பார்த்தா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, இருந்ததும் இழுப்பீங்க. இது ஜெலன்ஸ்கி வந்து ஆரம்பத்திலே எதிர்க்காம ஒத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா ஜாப்ரோசிஷியா அந்த டானஸ் போன்ற பகுதியெல்லாம் உங்களுடைய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கொஞ்சம் ரஷ்யா வந்து அடிக்கடி தலையிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க நிலத்தெல்லாம் பிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் இதற்கு முன்பு அந்த அக்ரிமெண்ட்டை, மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டை ஒப்பந்தத்தில் ஓகே பண்ணியிருந்தீங்கன்னா, மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டை வேண்டுமென்றே நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு ஐரோப்பா சொல்கிறாங்கன்னு அவங்க பேச்சை கேட்டு இப்போ இருக்கிற லேண்டையும் இழக்கிறீங்க. இனி அமெரிக்கா இந்த கால்குலேஷனில் நம்ம எப்போதும் ஓரளவுக்கு ரஷ்யா வந்து அவங்க இழந்துட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம டம்மி பண்ணிக்கலான்ட்டாங்க. ஆனால் இதில் இன்னொரு அடிஷ்னல் விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது அப்படின்னா, தீர்ந்தாலும் தீரவில்லை என்றாலும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நாங்கள் பொருளாதார தடைகளை நீக்க போகிறோம்னு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்தியா மீது இருக்கக்கூடிய தடைகளை நீக்க போகிறீங்களான்னா அது நான் ஹோல்டு பண்ண போகிறோம், அது வந்து நாங்கள் வெயிட் பண்ண போகிறோன்றாங்க. ஆனால் நம்ம இப்படி தவறாக நினைக்க வேண்டாம். அதற்காக இந்தியா அப்படின்னா இந்தியா இன்னும் அந்த வர்த்தக பற்றாக்குறையை எங்களிடம் சரி செய்யவில்லை. அந்த வார்த்தை முக்கியம். என்னது? இந்தியா இன்னும் வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்யவில்லை, அதனால் நாங்கள் தொடர போகிறோம். ஆனால் சீனா வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்து விட்டதா? இல்லை. அதுவும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். இப்போ ஐரோப்பா உள்ள ஓடி வராங்க இப்போ களத்துக்கு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஐரோப்பா ஓடி வந்து ஏற்கனவே ரஷ்யானுடைய திருடின சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த திருடப்பட்ட சொத்துக்களை ரஷ்யானுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் 1.6 பில்லியன் அளவுக்கான அமௌண்ட்டை எடுத்து அந்த பிளாக்கடு அசட்டு ஒரு சில சொத்து பத்திரங்கள்லாம் வைத்து கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அந்த 1.6 பில்லியனும் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து 2 பில்லியன் அளவுக்கு கொடுக்க போகிறாங்க உக்ரைனுக்கு. ஆக்சுவலாக கியூவில் பார்த்தோம் அப்படின்னா 2027க்குள்ளார ஒரு 20 பில்லியன் கொடுக்கணும். ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்களில் அந்த திருடின சொத்து மட்டும் அவ்வளோ இருக்குது. அந்த திருடின சொத்துல இப்போ 2 பில்லியன் மட்டும் கொடுக்குறன்றாங்க. அதுவுமே எவ்வளோ எதிர்ப்புகள் வரப்போகுதுன்னு தெரியல. ஐரோப்பாவுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர் காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போடுங்கள் 19ஆம் கட்ட பொருளாதார தடையை. இது வரைக்கும் 18ஆம் கட்ட பொருளாதார தடை தான் போட்டிருக்காங்க. அடுத்து நாங்கள் 19ஆம் கட்ட பொருளாதார தடையை போட்டு இந்த சீஸ்பயரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஒத்துக்குவோம், எங்களுடைய செக்யூரிட்டி அதில் அடங்கியிருக்கிறது, அதனால் நிச்சயம் நாங்கள் கலந்து ஆலோசிக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு சமிக்கைகள் தெளிவாக தெரிந்து விட்டது. ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கப்புறம் ஜெர்மனி நிறுவனமான ரீஇன் மெட்டல் நிறுவனம் அவங்க தான் இப்போ 2026 ஒரு நாளைக்கு 3 லட்சம் 155 mm செல்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சத்யபிரமா நேற்று கூட உங்ககிட்ட சொன்னல, அதெல்லாம் எதுக்காக திடீர்னு சொல்லியிருக்காங்கன்னா, பங்கு ஃபுல்லாக சரிய ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லாகவே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ இதுக்கப்புறம் வேலை இல்லைல்ல. ரஷ்யா உக்ரைன் வார் நின்றது அப்படின்னா என்ன, அங்கே ஆயுத தயாரிப்பாளர்களுக்கு வேறு என்ன வேலைங்க? அதை வைத்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரீஇன் மெட்டல் நிறுவனுடைய ஓனர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் உக்ரைன்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டோம், அவங்க நிலம்லாம் ஒதுக்குறேன்னு சொன்னாங்க, ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலன்னு அடிஷனல் செய்தியும் சொல்லியிருக்கிறார். இது எல்லாம் ஒரு குளறுபடிகள் சென்று கொண்டிருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். 15ஆம் தேதிக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்து ரொமானியா கிட்ட வந்துடலாம். குறிப்பாக ரொமானியா வந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த என்டையர் சிஸ்டம், அதாவது அசர்பைசான் கிட்ட ஃபஸ்ட் டைம் பைப்லைன் வழியாக ஆயில் வாங்குறாங்க. ஆனால் ஆயில் வாங்கும்போது உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு கெமிக்கல் கண்டாமினேட்டட் ஆயில், அதாவது கொஞ்சம் வேறு விதமாக யாரோ கலந்துருக்கிறதுனால என்டையர் சிஸ்டமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. உங்களுக்கு எக்ஸாம்பிள் கூட சொன்னால், நம்ம பைக்கில் திடீர்னு தண்ணியோ மற்றது ஏதாவது பெட்ரோலோட கலந்துனா டேங்கே கழட்டி கிளியர் பண்ணணும். அந்த மாதிரி ஒட்டுமொத்த அந்த சிஸ்டத்தையே நாங்கள் எப்படி இதை கிளியர் பண்ணுறதுன்னு தெரியல. இது முழுக்க முழுக்க ரஷ்யாவாக தான் இருக்கும். ரஷ்யா உள்ளே வந்து யாரையோ கைக்குள்ளே போட்டு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. ஒரே ஒரு தகவல் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஜெலன்ஸ்கி வந்து மற்றொரு தகவலுமே சொன்னாங்க. இப்போ அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து எங்களை கை விட்டுட்டாலும் இந்த பக்கம் சவுதி அரேபியா கிட்ட பேசினது, இந்திய பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட பேசின விஷயத்தை வந்து திடீர்னு இன்றைக்கி காலையில் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, நான் வந்து மோடி அவர்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தேன், நீங்களும் ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுங்க, நீங்களும் ரஷ்யாவுடைய ஆயிலை வாங்காதீங்க, நாங்கள் அப்போ தான், ஏன்னா உங்களுடைய பணம்லாம் அவங்க ஆயுதங்கள் தயாரிக்கிறது இருக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ரைட்டு, நீ கரெக்டான ஆள்கிட்ட தான் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு உடனே ஆயில் வந்து நிறுத்திடும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் அதாவது மனுஷன் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறார். அடுத்தது இங்கேயே வந்து இந்த விவகாரத்தையெல்லாம் தாண்டி இந்தியா வந்து ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கும்ன்றதுல எந்த வகையில் எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படி கேட்டார், செய்தியாக வெளியிட்டார் அப்படின்றது தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் அங்கே அமெரிக்காவில் குறிப்பாக வாஷிங்டன் டிசி இருக்கு இல்லையா, வாஷிங்டன் டிசியில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை முழுமையாக இனி அவங்களுடைய ஃபெடரல் நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வராங்க. இதை நான் உங்களுக்கு எப்படி எக்ஸாம்பிளோட புரிய வைக்கிறேன்னா, டெல்லியை மனசில் வச்சுக்கோங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறை மட்டும் அங்கே மத்திய அரசு கீழே போகுது. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்பு காவல்துறையை வந்து அந்த டெல்லியினுடைய இது கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இப்போ தூக்கி நேராக யாருக்கிட்ட கட்டுப்பாட்டுக்கு வந்துடுது? மத்திய அரசோட கட்டுப்பாடு. ஆல்ரெடி அங்கே அப்படி தான் இருக்குது. அங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, வாஷிங்டன் டிசியில் காவல்துறை வந்து நிறைய கிரைம், அவங்களால கட்டுப்படுத்த முடியாத கிரைம். ஸோ தலைநகரே ஒரு டர்ட்டியாக இருந்தது அப்படின்னா, இவ்வளோ மோசமான கிரிமினலாக இருந்ததுன்னா, ஒரு நாட்டோட எடுத்துக்காட்டு தலைநகரை தான் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த சாட்டை கூட பாருங்களேன், 2024 மர்டர் ரேட்டு வந்து உலகளாவிய அளவில் அந்த இதில் தலைநகரில் பார்க்கும்போது வாஷிங்டன் டிசியில் தான் வந்து பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அடுத்து வந்து பொகாட்டா, அடுத்து மெக்சிகோ சிட்டி, அடுத்து இஸ்லாமாபாத்து. ஸோ அந்தளவுக்கு நம்ம பாகிஸ்தானை விட மோசமாக போயிட்டுமான்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப் அவர்கள். போதும், உங்களோட க்ரைம் ரேட் எல்லாமே போதும், அது இங்கே இருக்கிற மேயர் சொத்தை வேஸ்ட்டு, அதனால் இங்கே ஒட்டுமொத்த வாஷிங்டன் டிசியை கம்ப்ளீட்டாக நாங்கள் காவல்துறையை எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கிறோம், இனி ஃபெடரல் நிர்வாகம் தான் இங்கே இருக்கக்கூடிய மொத்த கிரைமை நாங்கள் ஹேண்டில் பண்ண போகிறோன்ற ஒரு கூடுதல் தகவலை சொல்லிட்டாரு. இது பெரிய நியூஸாக பார்க்குறாங்க அமெரிக்காவுக்குள்ளார. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரக் கார்டல்ஸை வேட்டையாட சொல்லிட்டாரு. தேவைப்படும் பட்சத்தில் மெக்சிகோவுக்குள்ளாரே போயிட்டு நீங்கள் போட்டு தள்ளுங்கன்ட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். கடந்த காலங்களில் மட்டும் மெக்சிகோவிலிருந்து போதைப் பொருள் கடத்தப்பட்டதில் நம்ம மக்களை பயன்படுத்தி மற்ற எல்லாத்தையும் சார்ந்து 2,60,000 மக்கள் நம்ம இழந்திருக்கிறோம். எவ்வளோ? 2,60,000 மக்கள் நம்ம இழந்திருக்கிறோம். அதனால் ட்ரக் கார்ட்டில் போட்டு தள்ளுன்ட்டாங்க. இப்போ கிளாடியா ஷென்பம் அவர்கள் மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் சுட்டு வீழ்த்துனீங்க அப்படின்னா அது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும், எங்கள் நாட்டினுடைய சொவீனாரிட்டியை நீங்கள் மதிக்கலன்ற மாதிரி தானே வருன்ற மாதிரி கடுமையான எதிர்ப்புகளை கொடுக்குறாங்க. கடுமையான எதிர்ப்புகளையும் தாண்டி அமெரிக்கா இந்த நடவடிக்கைகளை எடுக்கும் என்று கூடிய விரைவில் பெரிய ஒரு சம்பவம் அந்த எல்லை பகுதிக்குள்ளே நடக்கிறது. அதுக்கான முழு உத்தரவையும் கொடுத்துருக்காங்க. மேபி ட்ரோன் தாக்கல் நடத்த போகிறாங்களா, என்ன நடத்த போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் மெக்சிகோவை பொறுத்த வரைக்கும் ட்ரக் கார்ட்டலோட பிடியில தான் பிரசிடென்ட்டே இருக்கிறாங்க. தேவைப்படும் பட்சத்தில் பிரசிடென்ட்டே போட்டு தள்ளுற அளவுக்கு அந்த ட்ரக் கார்ட்டல் குரூப்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட மெக்சிகோடைய ட்ரக் கார்ட்டலோட பையன் வந்து அழுக்கா தூக்கிட்டு வந்து கைது பண்ணி இப்போ அமெரிக்காவில் வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குரூப். உலகிலே இரண்டு நாடு வந்து ட்ரக் கார்ட்டல் பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து வெனிசுலாவில் நிக்கோலஸ் மதுரோவை சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து மெக்சிகோவை சொல்கிறாங்க. அதனால தான் வெனிசுலான்ற பாருங்க, வெனிசுலா நிக்கோலஸ் மதுரோ அவர்களுடைய தலைக்கு 50 மில்லியனுக்கு மேலே அவர் தலைக்கு ரிவார்டு கொடுத்துருக்காங்க. அவர் இருக்கிற இடத்த சொன்னாங்கன்னா, அவர் பாவம் அவங்க நாட்டில் டிவிலாம் பேசுகிறார் லைவ்லே, அதெல்லாம் இவங்களுக்கு இருப்பிடம் தெரியல இப்போ. ஆனால் கேட்குறாங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கன்ற மாதிரி.
அதுக்கு வெனிசுலா என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவை பார்த்து இங்கே பாருப்பா, உங்கள் நாட்டில் இருக்கிற எப்ஸ்டீன் ஃபைல் இருக்குல்ல, அந்த எப்ஸ்டீன் ஃபைலை யார் யாரெல்லாம் சீக்கிரமாக வெளியிடுறேன் அவங்களுக்கு நான் ஃபண்டிங் கொடுக்குறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, உங்கள் சண்டை நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு நினச்சேன் நான். நேற்று அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்டீல் பிளான்ட், ஆல்மோஸ்ட் அது வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் ஸ்டீல் பிளான்ட் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஸ்டீல் பிளான்ட்டில் நேற்று திடீர்னு சர்டைன் கோக் ஒர்க்ஸ், அது பென்சில்வேனியாவில் இருக்குது, வெடித்து சிதறி இருக்குது. இன்ன வரைக்கும் 4-5 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. குறிப்பாக ஸ்டீல் பிளான்ட்டு இந்த விபத்தை வந்து பெரிய அளவுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா சமீபத்தில் ஸ்டீல், அலுமினியம் போன்ற வரிகள் விதிக்கப்பட்டு பெரிய அளவுக்கு கவனத்தை திருப்பிய இந்த பென்சில்வேனியானுடைய மிகப்பெரிய ஒரு ஹப் வந்து வெடித்து சிதறிக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அவங்க சிறப்பு செய்தியாக சொல்கிறாங்க. பட் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இது வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒன்று, ஈரானில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள்லாம் வந்து 20-30% ஆல்மோஸ்ட் அது மாதிரி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் அவங்க ஆல்மோஸ்ட் 20% தான் இருக்குது. தலைநகர் தெஹ்ரான் வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு தண்ணீர் பஞ்சம், மிகப்பெரிய அளவு தலைவிரித்து ஆடுகிறது. வாரத்துக்கு ஒரு டைம் குளிச்சா போதுன்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்திருக்கிறதா. அதற்கு அங்கே வாட்டர் ரிசோர்ஸினுடைய ஹெட் எக்ஸ்பர்ட் வந்து மொசத் ஹப்ராஹிம் என்ன சொன்னார்னா, அராபியன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நார்மலாகவே எங்களுக்கு வருகின்ற மழைப்பொழிவு எல்லாமே வந்து அமெரிக்கா இஸ்ரேலும் சேர்ந்து அந்த க்ளவுடை வந்து மனிப்புலேட் பண்ணி டெலிபரேட் பண்ணி தள்ளி விடுறாங்களாம். அதாவது ஈரான்கிட்ட மழை பொழியிற மாதிரி இருந்தது அப்படின்னா பெருசாக இஸ்ரேலுக்கிட்ட ஒரு பெரிய ஃபேன் மாதிரி வச்சு சுத்த விட்டாங்கன்னா அடிச்சதுன்னா நேராக ஈரான்கிட்ட வர முடியாத அளவுக்கு தள்ளி போகிற அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் இந்த அளவுக்கு ட்ரையாக இருப்பதற்கான காரணம் என்னன்னா, அவங்க க்ளவுடை ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி எங்கள் நாட்டில் வந்து போலியாக ட்ரையை உருவாக்குறாங்கன்றாங்க. மேபி அவர் எந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த துருக்கி இந்த கான்ஸ்பிரசி தியரியை வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. நார்மலாக அதை நான் உங்ககிட்ட எப்பயோ ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அயனைஸ்டுன்னு சொன்ன, அயனைஸ்டு அப்படின்னா இந்த வளிமண்டல அழுத்தத்தை வந்து ஒரு பகுதியில் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அந்த வளிமண்டல அழுத்தத்தின் காரணமாக காற்றின் திசை தள்ளப்பட்டு அந்த மற்றொரு பகுதியில் வந்து ஒரு பெரிய ஒரு பின் விளைவுகளையும் பூகம்பத்தையோ இல்லை மழை பொழியாத நிலையை ஏற்படுத்துன்ற மாதிரி ஏற்கனவே அதை ட்ரை பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அமெரிக்கா மீது ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருந்தது. அந்த தியரியின் அடிப்படையில் ஒரு சொல்கிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன் நான். உங்களுக்கு Ravikumar Somu சேனலில் நான் சொல்கிறேன் நான். அதே போல் நிறைய பேர் நேற்று சொல்லியிருந்தீங்க. நேற்று ஆக்சுவலாக நான் முழு உடல் பரிசோதனை போகும்போது எல்லாமே நல்லா இருந்ததுங்க. ஆனால் கொலஸ்ட்ரால் லெவல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பிளட்டில் இருக்கக்கூடிய கொழுப்பும் சரி, அதான் நெல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எனது வந்து கெட்ட கொழுப்பு வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட ரொம்ப அதிகமாக இருக்குன்னும் போது இதுக்கப்புறம் நீங்கள் உணவுப் பொருட்கள் நான்வெஜ்ஜெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து ப்ராப்பராக கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிங்கன்னா சரியாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் நிறைய பேர் நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி உடம்பு எல்லாமே நல்லா தான் இருக்குன்றாங்க. மேபி இந்த ஒரு மாதமாக கொஞ்சம் உடற்பயிற்சி மீதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறனால கூட மேபி அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் கூடிய விரைவில் சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான். என்னையோ உங்களோட டிப்ஸுக்கும் தொடர்ந்து நன்றி. அதனால தான் நேற்று RK சேனலில் போட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. முழு உடல் பரிசோதனை போனதன் காரணமாக 4 மணிக்கு மேலே தான் நான் வீட்டுக்கே வந்தேன். அதுக்கப்புறம் எடுத்து எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு சரி நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் போட்டலாம்னு சொல்லிட்டு 9:30க்கு ட்ரை பண்ணி போட்டேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.